பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கீங்களா? இயேசு கூட இருக்கிறார்ல, உறுதியா இருக்குதா? நீங்க சும்மா அந்த ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இதை மட்டும் கேட்டுட்டு இயேசு கூட இருக்கிறான்னு சொல்லக்கூடாது. காலையில் எழும்பி ஒரு மணி நேரமாவது ஜெபிக்கணும். வேதத்தை தவறாம தியானிச்சு அதிகாலையில் எழும்பி ஆண்டவரோட பேசணும். அப்பதான் அவருடைய பிரசன்னம் எப்போதும் உங்களோடு இருப்பதை உணர முடியும். சரியா? அந்த ஜெபத்தை விட்டுறக்கூடாது. அவர் வாக்குத்தத்தங்களின் தேவன்ல, அவர் வாக்கு கொடுத்ததெல்லாம் நிறைவேற்றுகிறார். இன்னைக்கு கூட அவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார் பாருங்க. என் மகனே, என் மகளே, நீ பெருகுவாய். வலது புறத்துல இடது புறத்திலும் உன்னுடைய நிலங்களின் ஆசீர்வாதம் பெருகும், தோட்டங்களின் ஆசீர்வாதம் பெருகும், வியாபாரத்தின் ஆசீர்வாதம் பெருகும், உன்னுடைய ஞானம் பெருகும். உனக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும் எல்லாத்தையும் அவர் பெருக பண்ணுகிறவர். வலது புறத்திலும் இடது புறத்திலும். நாங்கள் இந்த நாலு மாடி சின்ன கிராமம், இது தமிழ்நாட்டில் இருக்கிற சின்ன கிராமம். எங்களுக்கு இயேசு கிறிஸ்து முதலாவது சின்ன இடம் கொடுத்தார். ஒரு அரை ஏக்கர் இடம் கொடுத்து அதில் தான் ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு பில்டிங் கட்டினோம். மூவாயிரம் பேர் உட்காரலாம். அது எங்களுக்கு பெரிய விஷயம். அப்போ ஓ நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இவ்வளோ பெரிய இடம்னு. அதுக்குள்ளே வந்தோடனே ஆண்டவர் சொன்னார், நீ வலது பக்கத்தில் இடது பக்கத்தில் பெருகும்படி செய்வேன், கிழக்கையும் மேற்கையும் தெற்கையும் நாலு புறம் பெருகும்படி செய்வேன் வாக்கு கொடுத்தார். எங்களுக்கு இதுவே பெரிய விஷயம், இதுக்கு மேலே இடம் தருவேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு அப்படின்னு. சரி, கர்த்தர் சொன்ன செய்வான்னு காத்திருந்தோம். இன்றைக்கு நாலு பக்கமும் இடம் தந்திருக்கிறார், பெருக பண்ணி இருக்கிறார். அவர் சொன்னா சொன்னபடி செய்வார், உங்களை பெருக பண்ணுவார். இயேசுவே, உம்முடைய வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நீங்க சொன்ன மாதிரி பெருக பண்ணுங்கன்னு ஜெபம் பண்ணுங்க, அப்படியே நடக்கும். இப்ப ஜெபிக்கிறீங்களா? இயேசுவே, நீர் ஆசீர்வதிக்கிற தேவன், வாக்குத்தத்தங்களின் தேவன், நீர் சொன்னபடி எங்களை வலதுபுறம் இடதுபுறம் நீர் பெருக பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.